வீட்டில் பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய விளக்குகளை எப்பொழுது சுத்தப்படுத்த வேண்டும், எப்பொழுது விளக்க வேண்டும் அல்லது துலக்க வேண்டும் என்பதில் ஒரு விதிமுறை உண்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பூஜையில் பயன்படுத்தக்கூடிய விளக்குகளை வாரத்தில் ஞாயிறு, திங்கள், வியாழன், சனி ஆகிய நான்கு நாட்கள் மட்டும்தான் சுத்தப்படுத்த வேண்டும் அல்லது விளக்க வேண்டும். வாரத்தில் செவ்வாய், புதன், வெள்ளி ஆகிய மூன்று நாட்கள் அந்த விளக்குகளை விளக்கக்கூடாது. அதற்கு என்ன காரணம் என்றால், செவ்வாய்க்கிழமையன்று காலையில் விளக்கில் குடியேறக்கூடிய சங்கநிதி, பதுமநிதி ஆகியோர் புதன்கிழமை இரவு வரை அந்த விளக்கில் குடியிருப்பதாக ஐதீகம். அதே போன்று வெள்ளிக்கிழமையன்று அதிகாலையில் விளக்கில் குடியேறக்கூடிய மகாலட்சுமியானவள் வெள்ளிக்கிழமை இரவு வரை அந்த விளக்கில் குடியிருப்பதாக ஐதீகம். வீட்டில் பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய விளக்குகளை எப்பொழுது சுத்தப்படுத்த வேண்டும், எப்பொழுது விளக்க வேண்டும் அல்லது துலக்க வேண்டும் என்பதில் ஒரு விதிமுறை உண்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பூஜையில் பயன்படுத்தக்கூடிய விளக்குகளை வாரத்தில் ஞாயிறு, திங்கள், வியாழன், சனி ஆகிய நான்கு நாட்கள் மட்டும்தான் சுத்தப்படுத்த வேண்டும் அல்லது விளக்க வேண்டும். வாரத்தில் செவ்வாய், புதன், வெள்ளி ஆகிய மூன்று நாட்கள் அந்த விளக்குகளை விளக்கக்கூடாது. அதற்கு என்ன காரணம் என்றால், செவ்வாய்க்கிழமையன்று காலையில் விளக்கில் குடியேறக்கூடிய சங்கநிதி, பதுமநிதி ஆகியோர் புதன்கிழமை இரவு வரை அந்த விளக்கில் குடியிருப்பதாக ஐதீகம். அதே போன்று வெள்ளிக்கிழமையன்று அதிகாலையில் விளக்கில் குடியேறக்கூடிய மகாலட்சுமியானவள் வெள்ளிக்கிழமை இரவு வரை அந்த விளக்கில் குடியிருப்பதாக ஐதீகம்.